இன்னைக்கு ஆச்சி சமையலில் ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணுற மாதிரி ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட், ஈவினிங் சாப்பிட்ற மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ், sweet cravings இருக்குது அப்படின்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது 2 பொருள் வச்சு ரொம்ப சீக்கிரம் இந்த ரெசிபி செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 1 கப் போல் பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு 200 கிராம். இதை ஒரு பேனில் சேர்த்துடலாம். இது கூட 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம்ல வந்து டஸ்ட் இருக்கும், அதனால் நம்ம அந்த மாதிரி கரைச்சிட்டு வடிகட்டிட்டு எடுத்துக்க போகிறோம். வெல்லம் கரைஞ்சு வந்தால் போதும். வெல்லம் கரைஞ்சு வந்துருச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு மெயினான இன்க்ரீடியண்ட்டே இந்த சத்து மாவு தான். நான் வந்து 350 கிராம் போல் சத்து மாவு எடுத்திருக்கேன். இந்த சத்து மாவை பவுலில் சேர்த்துட்டு 4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சத்து மாவு வந்து நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து 20 பொருள் சேர்த்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நல்லா கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி வந்து 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இது நீங்கள் வீட்டிலையே சத்து மாவு அரைச்சி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேயும் செய்யலாம், நல்லா வரும். நல்லா அந்த மாதிரி ஸ்மூத் பேஸ்ட்டாக கரைச்சி விட்டாச்சு. இதை ஒரு பேனில் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். மாவு நல்லா வெந்து வரட்டும். கை விடாமல் கலந்து விடுங்க, இல்லைன்னா அடியில் வந்து கட்டி தட்டிகிட்டே வரும். இந்த சத்து மாவு வந்து ஸ்ப்ரவுட்டட் சத்து மாவு தான். மாவு கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து இந்த மாதிரி திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகி வந்துருச்சு. நம்ம கலந்து விட்டுட்டு இருக்கும்போதே இந்த மாதிரி லைட்டாக கட்டி கட்டியாக ஆகும். நல்லா அதை அழுத்தி அழுத்தி விட்டு கலந்து விட்டீங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாகவே கிடைக்கும் உங்களுக்கு. மாவு கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து இந்த மாதிரி திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அந்த மாதிரி ஸ்மூத் பேஸ்ட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்க வெல்லத்தை இது கூட சேர்த்துடலாம். இதை நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட வேண்டியதுதான். இதை நீங்கள் கலந்து விடும்போது அங்கங்கே இப்படி நிற்கிற மாதிரி இருக்கும். இதை நல்லா அடி கொடுத்து கலந்து விட்டீங்க அப்படின்னா நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடும். நான் எடுத்திருக்க சத்து மாவில் வந்து ஏலக்காவும் சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். அதனால நம்ம வந்து இதில் எதுவும் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் ஆட் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நல்லா கலந்து விட்டாச்சு. கடைசியாக அதில் 2 ஸ்பூன் போல் நெய் சேர்த்துடலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக நெய் சேர்த்து கொடுங்க, அப்போ சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் நம்மளோட சூப்பரான சத்து மாவு. இதை ஆடிக்கூழ் மாவுன்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா ஹல்வான்னு சொல்லலாம். ரெடி ஆயிடுச்சு. இது ஆறின பிறகு சாப்பிடும்போது அப்படியே ஹல்வா பதத்தில் இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.